ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக நடந்து சென்று கொண்டிருந்த போது வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. மேலே பார்த்தபோது ஹிரா குகையில் தோன்றிய அதே வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பதை கண்டார்கள். இதைக் கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் பயந்து வீட்டிற்கு விரைந்து சென்று, என்னை போர்வையால் போர்த்துங்கள் என்று கூறினார்கள். அப்போது இறைவன் இந்த வசனங்களை அருளினான். யா ஐயூஹல் முத்ததிர், போர்வை போர்த்திக் கொண்டிருப்பவரே, கும் ஃபஅதீர், நீர் எழுந்து மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. வரப்பக கப்பிர், மேலும் உம் இறைவனை பெருமைப்படுத்துவீராக. வஃப்தியாபக ஃபத்ஹீர், உம் ஆடைகளை தூய்மையாக ஆக்கி வைத்துக் கொள்வீராக. வழுருஜ் ஃபஹஜுர், அன்றியும் அசுத்தத்தை வெறுத்து ஒதுக்கி விடுவீராக. இந்த வசனங்களின் மூலம் இறைவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.